அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வரவிருக்கும் ஏப்ரல் மாதத்தில் பலன்கள் அப்படிங்கிறதையும் தெளிவான முறையில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஏப்ரல் மாத பலன்கள் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த கிரக அடைவுகள், இந்த ஆண்டு கோள்கள், மேஷத்தில் வந்து குரு பகவான், மீனத்தில் ராகு பகவானும், சனி பகவான் கும்பத்திலும், கேது பகவான் கன்னியிலும் சஞ்சாரம் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இந்த கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த மாத கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ராகு, புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் வந்து கிரக அதாவது நிகழ்வுகள் இந்த மாதத்தின் முதல் மாதம், அதாவது இந்த ஏப்ரல் மாதம் முதல் தேதியிலிருந்து அந்த கிரக நிகழ்வுகள் அப்படிங்கிறது அங்கே இருக்குங்க. அதே போல் இந்த ரெண்டாம் இடமான குடும்பம் தனஸ்தானத்தில் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் மற்றும் சனி ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது இருக்குது. ஸோ இந்த பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் சூரியன் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பயிற்சி அடைய போகிறாங்க. அதே போல் இந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய் பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பயிற்சி அடைகிறார். அதே போல் இந்த இருபத்தி ஐந்தாம் தேதி ஏப்ரல் மாதம் சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பயிற்சி அடைகிறார். ஸோ அந்த மாதம் முழுக்க இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது இந்தந்த இடத்துல தான் இருக்குங்க. ஸோ இந்த அடைவுகள், கிரக அடைவுகள் மகர ராசி என்பவர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துளியுமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மகர ராசி அன்பர்கள், சனி பகவானை அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே நிதானமாக பொறுமையாக செய்யக்கூடிய சில நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராசிக்காரர் சனி பகவான் அதிபதி அப்படின்னாவே எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவாக செஞ்சு முடிக்கக்கூடிய சில யோக பலன்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு எப்போவுமே இருக்குங்க. ஸோ மகர ராசி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் ரீச் பண்ண முடியுங்க. ஏதோ ஒரு விஷயம் நம்மளை நோக்கி கொண்டு போயிட்டுருக்கு, ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக பண்ணிகிட்ருக்கோம், அந்த விஷயத்துக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுமே நமக்கு கிடைக்க மாட்டேங்குது, யாரோட தயவுமே இல்லாமல் ஒரு விஷயத்தை முழுமையாக செஞ்சு முடிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்றைக்குமே யாரோட தயவையும் எதிர்பார்க்க மாட்டீங்க. அதே போல் மற்றவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதுன்னா அதில் எந்த ஒரு க எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் செஞ்சு கொடுக்கக்கூடிய நபர்கள். மனசில் எந்த ஒரு அதாவது வஞ்சகமும் வச்சுக்க கூடாது, நம்ம யாருக்கும் தெரிஞ்சோ தெரியாமலோ எந்த ஒரு துரோகமும் செய்யக்கூடாது, ஆனால் நமக்கு எந்த கஷ்டங்கள் வந்தாலும் நம்மளால் மற்றவங்களுக்கு கஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள். ஸோ இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் இந்த கிரக அடைவுகளால் எந்தெந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ மூணாம் இடம் தைரியஸ்தானத்தில் வந்து இந்த ராகு, புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குங்க. அதே போல் இந்த ரெண்டாம் இடமான குடும்பம் தனஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சனி. ஸோ இந்த தொழில் ரீதியாக எடுத்து வந்த சில முயற்சிகள், தொழில் ரீதியாக இருந்து வந்த சில தடைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தொழிலை ஏதாவது ஒரு விதத்தில் நல்லபடியாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கிற முயற்சிகள் கண்டிப்பாக இந்த வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக இருக்க போதுங்க. ஸோ தொழிலில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறதும், தொழிலில் தேவையான முதலீடுகள் செய்கிறதுக்கும், சுயமாக ஒரு தொழிலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறேங்க. நானும் வந்து சொந்தமாக ஒரு தொழில் பண்ணோம், அந்த தொழிலில் ஏதாவது ஒரு விதத்தில் வெற்றி காணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது அமையலை. கரெக்டான விதத்தில் பார்ட்னர்ஸ் அப்படிங்கிறதும் இல்லை. நான் வந்து இந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கும் போது நான் வந்து ஒருத்தர் கூப்பிட்டேன்னா கூட அந்த வேலை செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு லேபர்ஸ் அப்படிங்கிறது கூட பெரிய அளவில் பற்றாக்குறையாகவே இருந்துகிட்டு இருந்தது. கரெக்டான நேரத்தில் ஆட்கள் அப்படிங்கிறது கூட இல்லாமல் இருந்தாங்க. ஸோ அதனால் என்னால் கரெக்டாக முடிக்க முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. ரொம்ப நாளாக அந்த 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 தொழிலில் தொடங்குவதற்கான முதலீடுகள் அப்படிங்கிறது இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சனி ஆகிய குடும்பம் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்களுடைய சேர்க்கை, அதே போல் இந்த இடத்துல ரொம்ப நாளாக உங்களுக்கு இருந்து வந்த அந்த பண வரவுகள், பண தடைகள் அப்படிங்கிறது விலகி தொழிலை நல்லபடியாக தொடர்ந்து உங்களுடைய வேலையாட்களுக்கு கரெக்டான நேரத்தில் சம்பளம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாக்கும். ஸோ ரொம்ப நாளாக உங்களுக்கு ஒரு பிரச்சனையாகவே இருந்திருக்கும். கரெக்டான நேரத்தில் யாருக்கும் சம்பளம் கூட கொடுக்க முடியல, பணம் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருந்ததுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போது. தன வரவுகள் அப்படிங்கிறது போதுமான அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு ஆர்டர் கொடுத்துருப்பீங்க, ஆர்டர் செஞ்சு முடிச்சு அதுக்குண்டான பணத்துக்கு வேண்டி இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு வரக்கூடிய தன வரவுகள், அதாவது எங்கெங்கெல்லாம் உங்களுடைய பணம் வந்து முடக்கமாயிருக்கோ அந்த பணம் கிடைக்கிறதுக்கான எல்லா சூழ்நிலையும் இந்த இந்த மாதத்துல, இந்த ஏப்ரல் மாதத்துல உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அதே போல் இந்த வேலையில் வேலை எனக்கு சுத்தமாக திருப்தியே இல்லைங்க, நானும் அந்த வேலையை மாற்றிட்டு வேற ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், அது எதுவுமே நடக்கவே மாட்டேங்குதுங்க. இந்த வேலையை விட்டு வெளியே போனால் போதும், பிடிக்காத ஒரு வேலையை கஷ்டப்பட்டு செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. நிறைய வேலைக்கு போயிட்டேன், எந்த ஒரு இடத்துலையும் என்னால் வந்து நிலையாக இருக்கவே முடியல. ஸோ புதுசாக ஒரு வேலைக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த வேலையாவது எனக்கு நிரந்தரமாக அமையுமா, இந்த வேலையாவது எனக்கு பர்மனெண்ட்டாக இருக்குமா, இந்த வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்குமா அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல சூழ்நிலை அப்படிங்கிறது அமைய போகுதுங்க. ஏன்னா பத்தாம் இடத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலே வந்து, அதாவது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் வந்து சஞ்சாரம் செஞ்சிட்ருக்காருங்க. அவர் வந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்துக்கு பயிற்சி அடையும் போது இது வரைக்கும் நீங்கள் வேலை விஷயத்தில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணி நிறைய ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சக்ஸஸாக மாறப்போகுதுங்க. அதே போல் வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகம் இருக்கா, ஏதாவது வெளிநாடு சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் இருக்கா, வேலை விஷயமா ஃபாரின் போகலான் இருக்குங்க, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன், அது வந்து கரெக்டான விதத்தில் சக்ஸஸ் அமையல, எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு, ஆனால் ஏதாவது ஒரு ஒரு சின்ன விஷயத்தில் ரிசல்ட் ஒன்றும் அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க, ஒரு சின்ன காரணத்தினால அது தடையாக நிற்கிதுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இது ஒரு நல்ல யோக காலம். அதே போல் இந்த நான்காம் இடம் சுகஸ்தானத்தில் இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது நடைபெறும். குரு பகவானோட சூரியனுமோட இணைவுகள் நடக்கும்போது கண்டிப்பாக ஒரு திடீர் எதிர்பாராத விதமான ஒரு சு ஒரு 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 எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அதே போல் நீண்ட நாட்களாக வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக அமையப்போகுதுங்க. அதே போல் இந்த திருமண பாக்கியம், திருமணம் அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையாகவே இருந்துட்டு இருந்ததுங்க. ஸோ கரெக்டான எனக்கு வந்து எல்லா அமைப்பும் இருக்குது, எல்லா வசதி வாய்ப்புகள் எல்லாமே கரெக்டான விதத்தில் இருக்குது. ஆனால் திருமணம் அப்படிங்கிறது ஒன்று கரெக்டான நேரத்தில் நடக்காதனால எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருக்குங்க. ஸோ வெற்றி, அதாவது அந்த அந்த வெற்றிடத்தை என்னால் கரெக்டான விதத்தில் அதை நிரப்ப முடியாத அளவுக்கு சூழ்நிலை இந்த திருமணத்தால் வந்த தடைகள் அப்படின்னு. ஸோ பொண்ணு எல்லாமே ஓகே சொல்கிறாங்க, வராங்க, போய் பார்க்குறோம், எல்லாமே சரின்னு இருக்குது, எல்லா விதத்துலையும் நல்லாயிருக்கு. ஆனால் ஏதாவது ஒரு குறைபாடில் திடீர்னு ஓகேங்க இவருக்கு எல்லா வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் ஆனால் என்ன காரணம்னே தெரியாமல் எல்லாமே நின்றுட்டுருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இது ஒரு நல்ல தருணம் அப்படிங்கிறது அமைய போகுதுங்க. இந்த கலசரஸ்தானம், அதாவது திருமண தடைகளை கொடுக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது சந்திச்சுட்டு வந்துட்டீங்க. இப்போ இந்த தருணம் உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் திருமணத்திற்கு உண்டான தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலக போகுதுங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு சுப நிகழ்வுகள் அப்படிங்கிற நடக்கிறதுக்கான எல்லா சாத்தியமும் இந்த மகர ராசி அன்பர்களும் இந்த ஏப்ரல் மாதத்தில் நடைபெற போகுதுங்க. ஸோ திருமணம் முடிஞ்சவர்களுக்கு இந்த புத்திரர் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள், குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருக்குங்க. ரொம்ப காலம் ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணியாச்சு, கல்யாணம் பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, நாங்களே ஏதோ ஒரு சூழ்நிலையில் தள்ளி போடணும் அப்படிங்கிற ஒரு சில பொறுப்புகள் இருந்தது, சில ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுனால இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தள்ளி போடலாம்னு நினச்சது பெரிய தப்பாக போச்சுங்க. கடைசியில் இப்போ மற்றவங்க எங்களை குறை கூறுற அளவுக்கு பெரிய பாதிப்புகளுக்கு உள்ளாயிட்டோம். ஸோ இந்த நிலை எங்களுக்கு எப்போ தான் மாறும்? மருத்துவம் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே தடைப்பட்டுகிட்டே இருக்குது. நல்ல ஒரு சுப நிகழ்வுகள் எங்கள் குடும்பத்தில் நடக்காதா, குடும்பத்தில் ஒரு புதிய நபர்களுடைய சேர்க்கை இருக்காதா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஏக்கமாகவே இருக்குது. இதனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே, அதாவது மாமனார் மாமியாருக்கு, அப்பா அம்மாவுக்கு எல்லாருக்குமே இது ஒரு பெரிய மன சங்கடமாகவே இருக்குது. ஸோ நல்லவை ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருக்குது, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த மாதிரி மருத்துவரை போய் சந்திங்கன்னு சொல்லி அடுத்தவங்க சொல்கிறது கூட எங்களுக்கு குத்தி காட்டுற மாதிரியே ஒரு சூழ்நிலையாக மாறிட்டு இருக்கு. ஸோ அந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் இந்த வரக்கூடிய மாதத்தில் எடுக்கலாம். இந்த ஏப்ரல் மாதத்தில் எடுத்தால் நல்ல வெற்றி காணுமானா கண்டிப்பாக இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா சக்ஸஸ் ஆகிறதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைங்க, எல்லா பிரச்சனையும் தேவையில்லாமல் தாங்க. நம்மக்கிட்ட நம்மளுடைய பிரச்சனை எதுவுமே இல்லை, மற்றவர்களால் தான் நமக்குள்ள பிரச்சனைகள். ஸோ கணவன் மனைவிக்கிடையே எந்த கருத்து வேறுபாடும் கிடையாதுங்க. இதில் மூன்றாம் நபர்களுடைய தலையீடு எப்போ இருக்குதோ, ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாமியார் நாத்தனார் மூலமாக தான் சில பிரச்சனைகள் வருதுன்னு மனைவி வந்து குறை சொல்கிறதும், இல்லை உங்கள் ஃபேமிலியை பற்றி பேசுகிறதுனால தான் அந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனை ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு மற்றவங்களுடைய விஷயங்களை பேசி பேசி தான் இந்த குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் உருவாகுது.
இதனால் பிள்ளைகளுக்கும் பெற்றவங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது குறையுதுங்க. ஸோ அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த முடியாமல் போகிறதுனால இது ஒரு பெரிய பாதிப்பாகவே இருக்குங்க. ஸோ கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது குறையிறதுக்கான எல்லா சந்தர்ப்பங்களும் ஏற்படும். குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்தில் முழுமையாக கவனம் செலுத்துறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது தான் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. ஸோ அதுக்குண்டான கல்வி சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், குழந்தைகளுடைய கல்வியில் மேன் மேன்மை இருக்குமா, குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்குமான்னு கேட்கக்கூடியவர்களுக்கு இந்த ரெண்டாம் இடமான குடும்பம், தனம், கல்வி ஸ்தானத்தில் இந்த செவ்வாய் மற்றும் சனி ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. கடன் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள், கடன் அப்படிங்கிறது தேவையில்லாமல் எதுக்காக வாங்கணும், ஒரு இடத்துல வாங்கணுங்க, ரொம்ப நண்பர்கள் மத்தியில் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக, ஒரு சில பிரச்சனையை சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அர்ஜென்ட்டாக ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டேன். ஆனால் அவர் கரெக்டான நேரத்தில் உதவி பண்ணாங்க, அதை திரும்ப கட்டவே முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள் உருவாயிட்டிருக்கு. இதனால் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாச்சு, மன சங்கடங்கள் உருவாயிடுச்சு, ரொம்ப நாளாக இருந்து வந்த ரிலேஷன்ஷிப்பே கட்டாயிருச்சு, இந்த பணத்தினால தான் எல்லா பிரச்சனையும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல தருணம். ஏன்னா இந்த ரெண்டாம் இடமான குடும்பம் தனஸ்தானத்தில் இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது இருக்குங்க. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீரும். ரொம்ப நாளாக இருந்த அந்த கடனை தீர்க்கிறதுக்கான சில யோகங்கள் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி எங்கேயாவது அப்ரோச் பண்ணியிருப்பீங்க, ஒரு பேங்க்லேயோ இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணுறதுக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் இந்த நேரத்தில் ஒரு சக்ஸஸாக கொடுக்க போதுங்க. எல்லா விஷயத்தையுமே ஃபேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வேலையே இல்லை அப்படின்னா கூட இதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. இதனால் இந்த கடன் பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது அகலுங்க. அதே போல் ரொம்ப நாளாக இருந்து வந்த பண பிரச்சனைகள் தீர்றதுக்கான எல்லா சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். அதே போல் இந்த வீடு கட்டுறதுக்கான யோகம், ஒரு இடம் வாங்குறதுக்கான யோகங்க, பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர்றதுக்கான எல்லா சந்தர்ப்பங்களும் நடக்குங்க. ஏன்னா தேவையில்லாத அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இந்த சொத்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்திருக்கும். அந்த சொத்துக்கள் கரெக்டான விதத்தில் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது நடந்திருக்கும். இதனால் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வந்திருக்குங்க. சொத்துக்களை கரெக்டான விதத்தில் பிரிக்கணும், அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சொத்து பத்துக்களை பிரிச்சுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய முயற்சி எடுத்திருப்பீங்க. அது எல்லாமே தடைப்பட்டுட்டே இருந்திருக்கும். அதுக்குண்டான பேச்சுவார்த்தை கூட சரியான விதத்தில் நடந்திருக்காது. யாருக்கு யாருமே சாதகமாக பேசுறதில்ல, எல்லாருமே நமக்கு பாதகமாக பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த தருணம் எல்லாமே ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நல்ல ஒரு சப்போர்ட் கிடைச்சி இந்த பிரச்சனையிலேருந்து மொத்தமாக நீங்கள் வெளியே வந்து உங்களை, அதாவது சகோதரர் மத்தியில் சகோதரிகள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு சுப நிகழ்வுகளாக நடக்கிறது. அதே போல் அவங்க எல்லா விதத்துலையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த ஏப்ரல் மாதத்தில் நடைபெற போகுதுங்க. ரொம்ப நாளாக இந்த வீடு கட்டி நிற்கிது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வீட்டை கட்டி முடிக்கிறதுக்கான யோகமும், வீடு கட்டணும்னு ஆசைப்படுற நபர்களுக்கு கட்டுறதுக்கு சில முயற்சிகள் எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் எல்லாமே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் நடைபெற போகுதுங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த உடலில் தேவையில்லாத சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கரெக்டான நேரத்தில் அதற்குண்டான சில மருத்துவ முயற்சிகள் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா தான் வரும் முன் காக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளாக தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கும். அதை கரெக்டான நேரத்தில் நீங்கள் மெடிசன் கூட எடுக்காத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். கரெக்டான நேரத்தில் அவங்க கொடுத்த மரு மருத்துவங்கள் அப்படிங்கிறது கரெக்டாக எடுத்துக்கணுங்க. எடுக்கும்போது தான் உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. புதிய முயற்சிகள் சில விஷயங்கள் கைகூடும். அந்த விவசாயம் சார்ந்த சில முயற்சிகள் நீங்கள் இது வரைக்கும் நிறைய ட்ரை பண்ணியிருப்பீங்க, இந்த விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதற்கு உண்டான ஐடியாஸ் கூட உங்களுக்கு கரெக்டான விதத்தில் கிடைச்சிருக்காது. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். குழந்தைங்களுடைய கல்வி நல்ல ஒரு மேன்மை அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ இந்த இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுடைய உங்களுக்கும் நடக்குமோ அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையாக ஆராய்ச்சி செஞ்சு அதற்குண்டான சில முயற்சிகள் பண்ணீங்க அப்படின்னா எல்லா விதத்திலையும் வெற்றி வாய்ப்பு தேடி கொடுக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்களோட ஜாதகத்தை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சிங்கன்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.